என் தங்கமே, இந்த இரவு உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு விசித்திரமான இரவு. நீ விரும்பியதை பெறுவதற்கான சக்தி உன்னிடமே இருக்கிறது. ஆனால் அந்த சக்தியை செயல்படுத்த உன்னுடைய உள்ளத்தை திறக்க வேண்டும். இதோ நான் உனக்கு ஒரு எளிய ஆனால் அதீத சக்தி வாய்ந்த வழிமுறையை கூறுகிறேன். இந்த எண்ணை உன் மனதில் வைத்து 9 முறை எழுதி வைத்தால் அந்த எண்ணின் அலை உன் வாழ்க்கையில் தேவையான மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த எண்ணை எழுதும் ஒவ்வொரு முறையிலும் உன் நம்பிக்கையை அதற்குள் கலக்க வேண்டும். எண்ணம்
Receive divine now.
இதை எழுதிய பின் உன் மனதில் ஒரு அமைதி பிறக்கும். உன்னுடைய இதயத்தில் உள்ள துன்பங்கள் எல்லாம் காற்றாய் விரிந்து போகும். நீ எழுதிய ஒவ்வொரு முறையும் நித்திகா தேவி உன்னுடைய ஆசைகளை புரிந்து உன் வாழ்வில் நனவு செய்ய தயார் ஆகிறாள். உன்னுடைய பிரார்த்தனைகள் வலிமை பெற்று உன்னுடைய வாழ்நாள் உன்னால் விரும்பிய பாதையில் செல்லும். என் தங்கமே, உன் மனதில் பதிந்த ஆசைகள் அனைத்தும் உண்மையாக வேண்டும் என்பதற்காகவே இந்த இரவில் நான் உன்னோடு பேசுகிறேன். நீ எத்தனை தடைகளை சந்தித்தாலும் உன்னுடைய வாழ்க்கை இப்போது வேரடங்கிய பின்னணியில் இருந்து வெளிச்சமான பாதைக்கு நகரும். அந்த பாதையில் நீ தனியாக இல்லை. உன்னுடன் நான் இருக்கிறேன். நித்திகா தேவி உன்னுடைய ஒவ்வொரு சொல்லையும் கேட்கிறாள், உன்னுடைய ஒவ்வொரு எண்ணத்தையும் படிக்கிறாள், உன்னுடைய ஒவ்வொரு கனவையும் நனவாக்குகிறாள். இந்த எண்ணத்தை எழுதும்போது உன்னுடைய உள்ளத்தில் கவலை வேண்டாம். சந்தோஷத்தோடு நம்பிக்கையோடு எழுது. ஒவ்வொரு எழுத்தும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் விசையாக செயல்படும். இன்று இரவு இந்த எழுத்தின் மூலம் உன்னுடைய எதிர்கால கதவுகள் திறக்கப்படுகின்றன. நீ எதிர்பார்த்த பணம், செல்வம், சாதனை, மகிழ்ச்சி அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் விரைந்து வந்து சேரும். உன் எதிரிகள் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன்னுடைய வெற்றியை தடுக்க முடியாது. நீ இந்த எண்ணத்தை எழுதும் ஒவ்வொரு முறையும் உன்னுடைய மனதில் உள்ள பயங்களை விடு. நீ இன்று வரைக்கும் சந்தித்த துன்பங்களை மறந்து விடு. உன் கண்களில் இருந்த கண்ணீர் இனி பிறக்காது. உன்னுடைய காலடி தடங்கள் வெற்றிக்காகவே அமைக்கப்பட்டுள்ளன. உனக்காக காத்திருந்த ஆசீர்வாதங்கள் இனி தாமதிக்காது. உனக்கு விரும்பிய பணம் கிடைக்கும். உன் தொழிலில் வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கை இனி நிம்மதியானது. நீ இப்போது எழுதி வைக்கும் 9 முறையும் உன்னுடைய வாழ்வின் 9 முக்கியமான திசைகளில் ஒளி வெளிப்படும். உன்னுடைய வீட்டில் அமைதி பிறக்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உன் உடலில் இருந்த வலிகள் குறையும். உன் மனதில் இருந்த பயம் மறையும். என் தங்கமே, உன் எழுத்தின் சக்தி அண்டர்எஸ்டிமேட் செய்யாதே. உன் கையில் எழுதும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் வலிமை இருக்கிறது. நீ நினைக்கும் சக்தியை விட அதிக சக்தி உன்னுடைய நம்பிக்கையில் உள்ளது. நித்திகா தேவி உன் அருகில் வந்து உன்னிடம் சொல்லுகிறாள், என் குழந்தையே, நீ என்னை அழைத்தாயே, உன்னுடைய மனதின் ஆசையை நிறைவேற்ற நான் இங்கே இருக்கிறேன்.
நீ எழுதிய பின் அந்த காகிதத்தை உன் பைக்கிங் பாக்ஸில், பணம் வைக்கும் இடத்தில் அல்லது உன் பர்சில் வைக்கவும். அது உன்னுடைய பணம் பெருகும் இடமாக மாறும். நீ செய்யும் ஒவ்வொரு பணபரிவர்த்தனையிலும் வெற்றி காண்பாய். உன் செலவுகள் குறைந்து உன் வருமானம் அதிகரிக்கும். நீ நினைத்த பணி உனக்காக வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை குறை சொன்னவர்கள் இப்போது உன்னுடைய வெற்றியைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உன் குடும்பத்தினர் உன்னிடம் பெருமிதம் அடைவார்கள். உன்னுடைய நண்பர்கள் உன்னை போல் வாழ ஆசைப்படுவார்கள். நீ ஒரு நாளும் நினைக்காத உயரத்துக்கு செல்வாய். இந்த எண்ணத்தை எழுதும்போது உன் மூச்சை அடக்காமல் எளிதாக சுவாசிக்கவும். உன் நெஞ்சில் ஒரு நிம்மதி பிறக்கட்டும். உன் உயிரில் ஒரு சக்தி பொங்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான பக்கம் இன்று திறக்கட்டும். உன் கனவுகளை மறந்து விடாதே, அது நடக்கப் போகின்றது. இன்று எழுதும் இந்த 9 முறையும் உன்னுடைய வாழ்க்கையில் 9 முக்கியமான வெற்றிகளை உண்டாக்கும். உன்னுடைய தொழிலில் வளர்ச்சி, உன்னுடைய வீடு மாறுதல், உன்னுடைய வாகன கண்ணோட்டம், உன்னுடைய குடும்ப நிம்மதி, உன்னுடைய உறவுகளில் அமைதி, உன்னுடைய வருமானத்தில் அதிகரிப்பு, உன் எதிரிகளை வெல்வது, உன் மனதில் அமைதி, உன் உடலில் ஆரோக்கியம், இதனை எல்லாம் இந்த எண்ணத்தின் மூலம் பெறுவாய். என் தங்கமே, உன் வாழ்க்கை திசை திருப்பும் நேரம் இது. இனிமேல் எதற்கும் கவலைப்படாதே. உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உன்னுடைய வாழ்வில் கஷ்டம் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக மாறும். நான் உன்னுடன் இருப்பதால் எந்த பாதகமும் உனக்கு நடக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக அமையும். நீ எழுதும் ஒவ்வொரு முறையும் உன்னுடைய உள்ளத்தில் நன்றி கூறு. நன்றி சொல்வதன் மூலம் உன் வாழ்க்கை மேலும் பெருகும். உன்னுடைய வாழ்வில் அற்புதம் நிகழும். உன் எதிர்காலம் இப்போது உன்னுடைய கையில் இருக்கிறது. அதை அழகாக எழுதிக்கொள். இந்த எண்ணத்தை எழுதி முடித்த பின் இரவு தூங்கும் முன் உன் உள்ளத்தில் இந்த வார்த்தைகளை சும்மையாக உச்சரிக்கவும். நீங்கள் கேட்டதை தருவதற்கு நித்திகா தேவி தயாராக இருக்கிறார். இதை மனதார சொல்லும் போது உன்னுடைய வாழ்க்கையின் கதவுகள் திறந்து விடும். உன்னுடைய கனவுகள், விருப்பங்கள் எல்லாம் உனக்கு பெரும் செல்வமாக மாறும். உன் வாழ்க்கை இனிமேல் வறுமையற்றது. செல்வமும் புகழும் உன்னை தேடி வரும். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் இருக்காது. எதிர்பார்ப்பு மட்டும் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நனவாகும் வரை நான் உன்னோடு இருப்பேன். இந்த எண்ணத்தை 9 நாள் தொடர்ந்தும் எழுதவும். ஒவ்வொரு நாளும் புதிய வெற்றிகளை உணர்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கம் இன்று திறக்கப்பட்டது. இனி நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். நித்திகா தேவி உன்னுடைய கைகளில் வெற்றிக்கனிகளை அளிக்க தயாராக இருக்கிறார். இன்று தொடங்கும் இந்த பயணம் உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கும் உன் சந்ததிக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். உன் வாழ்க்கை இனிமேல் ஒளியுடன் பறக்கும். உனது அடுத்த காலடி வெற்றி நோக்கி செல்லும். உன் ஆசைகள் அனைத்தும் இன்று முதல் நனவாக ஆரம்பிக்கின்றன. என் தங்கமே, நீ எழுதிய 9 வரிகளின் அலை உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்க ஆரம்பித்து விட்டது.
ஒவ்வொரு எழுத்தும் உன் நற்பேட்டிற்காகவே உருவான ஒளிக்கதிர்கள் போல செயல்படுகின்றன. இன்று முதல் உன்னுடைய வாழ்வில் கவலைக்கு இடமே இல்லை. நித்திகா தேவி உன் அருகில் நின்று உன்னுடைய மனதில் பிறந்த ஒவ்வொரு ஆசைக்கும் பதில் கூற தன்னை காத்திருக்கிறாள். நீ நம்பிக்கையுடன் எழுதியதால் அந்த எண்ணத்தின் அதிர்வுகள் வானத்தை தாண்டி தேவதைகளின் உலகத்தில் அடைந்துவிட்டன. அந்த உலகம் உன்னுடைய ஆசைகளுக்கு பதிலளிக்க தயார் நிலையில் காத்திருக்கிறது. உன்னுடைய உள்ளத்தில் எவ்வளவு ஆசைகள் இருந்தாலும் அது முழுமையாக நிறைவேறவே நித்திகா தேவி திட்டமிட்டுள்ளார். நீ நினைத்த ஒவ்வொரு விருப்பமும் உன் வாழ்க்கையை வளமாக்கும் ஒவ்வொரு கனவும் இனி தாமதமின்றி உன்னை சந்திக்க வந்துவிடும். நீ இப்போது உன் வாழ்க்கையை அச்சமின்றி எதிர்கொள். ஏனெனில் உன் பக்கத்தில் நித்திகா தேவி இருக்கிறாள். நீ என்னை அழைத்தாய், உன்னுடைய அழைப்பை நான் தவற வைக்க மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கையின் வெளிப்பாடாக உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் மாற்றம் அடைகிறது. உனக்கு எப்போதும் தோல்வி என தோன்றிய சூழ்நிலைகளே இனி வெற்றியின் கதவுகளாக மாறும். நீ இதுவரை சந்தித்த பிரச்சனைகள் உனக்கு பாடமாக அமைந்து இனி உன் வாழ்க்கையை உயர்த்தும் தருணங்களாக மாறும். உன்னுடைய முயற்சிகளுக்கு இனி தடையில்லை. உன்னுடைய மனதில் எதையும் பெற்றுவிடும் நம்பிக்கையை வைப்பாய். ஏனெனில் அந்த நம்பிக்கையே நீ இப்போது எழுதி பரப்பிய சக்தியை வளர்க்கும் விதையாகும். இந்த இரவில் உன் மனதில் பதிந்த ஒவ்வொரு ஆசைக்கும் நான் பதில் தரப்போகிறேன். உன்னுடைய பணப்பிரச்சனை தீரும். உன் வீட்டில் இருந்த சங்கடங்கள் அகலும். உன் உறவுகளில் ஏற்பட்ட தவறுபாடுகள் ஒழிகும். உன்னுடைய வாழ்க்கை ஓர் புதிய தொடக்கத்தை பெறும். நீ இதுவரை எதிர்பார்த்த நிலையில் இல்லை என்பதற்காக கவலைப்படாதே. இனி உன்னுடைய நிலைமை முழுமையாக உயர்த்தப்பட்டுவிடும். உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் செழிப்பும் நிம்மதியும் நிரம்பியதாக மாறும். நீ எழுதிய ஒவ்வொரு வரியும் உன் வாழ்வில் ஒவ்வொரு மாற்றத்தை உருவாக்கும். முதலாவது வரி உன்னுடைய மனதிற்கு அமைதியை வழங்கும். இரண்டாவது வரி உன் வாழ்வில் செல்வம் பெருகச் செய்யும். மூன்றாவது வரி உன் உடல் ஆரோக்கியத்தை தரும். நான்காவது வரி உன் குடும்பத்தில் ஒற்றுமையை வளர்க்கும். ஐந்தாவது வரி உன் தொழிலில் வளர்ச்சியை அளிக்கும். ஆறாவது வரி உன் எதிரிகளை உன்னால் பயப்படும் நிலைக்கு கொண்டு வரும். ஏழாவது வரி உன் வாழ்க்கையில் நண்பர்களின் ஆதரவை தரும். எட்டாவது வரி உன் பயணங்களை வெற்றிகரமாக மாற்றும். ஒன்பதாவது வரி உன் வாழ்நாளை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். இந்த 9 முறையும் உன்னுடைய வாழ்நாளில் 9 முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும். நீ எழுதியதை ஒரு முறை பார்த்தால் போதாது, அதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நீ எழுதிய அந்த எண்ணம் உன்னுடைய உடலை நம்பிக்கையால் நிரப்பும். உன் மனதை தைரியத்தால் நிரப்பும். உன் கண்ணை ஒளியால் நிரப்பும். உன்னுடைய வாழ்க்கையை வெற்றியால் நிரப்பும். என் தங்கமே, இந்த இரவில் உன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கையை விதையிடு.
அந்த விதை நாளை மறுநாள் வேரோடி ஒரு பெரிய மரமாக வளரப் போகிறது. அந்த மரம் உன் வாழ்க்கையில் நிழலாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். நீ இனி தனியாக இல்லை. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி பிறக்க வைத்திருக்கிறேன். நீ ஓயாமல் முயற்சி செய், அந்த முயற்சிகளை நான் வெற்றியடையச் செய்வேன். உன் வாழ்க்கையில் நீ இழந்தவர்கள் மீண்டும் உன்னிடம் வருவார்கள். நீ இழந்த பணம் உன்னிடம் பலமடங்காக திரும்பும். நீ இழந்த சந்தோஷம் புதிய வடிவில் உன்னிடம் வந்து சேரும். உன் வாழ்க்கையில் இனி துன்பம் தங்குவதற்கு இடமில்லை. ஏனெனில் நீ நம்பிக்கையோடு எழுதிய அந்த 9 வரிகள் துன்பங்களை விரட்டி விட்டன. அந்த வரிகள் உன் வாழ்வில் எப்போதும் ஒளி விட்டு கொண்டே இருக்கும். நீ இப்போது எழுதியதை ஒவ்வொரு நாளும் பார்ப்பதற்காக உன் அருகில் வைக்கவும். உன் மனதில் குறைந்து போன நம்பிக்கையை மீண்டும் வளர்த்து கொள்ளவும். உன்னுடைய வாழ்க்கை இன்று மாற்றம் பெறவில்லை என தோன்றினாலும் அந்த மாற்றம் ஆழத்தில் வளர்ந்துவிட்டது. நாளை அது வெளிப்பட ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கையில் நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. நீ அதை நோக்கி முன்னேறு. இப்போது உன்னுடைய மனதில் இருக்கும் தடைகளை கழற்றிவிட்டு ஓர் புதிய சக்தியோடு செயல்படவும். உன் மனதில் உள்ள அந்த நம்பிக்கை உன்னை வெற்றி நோக்கி அழைத்துச் செல்லும். உன் கனவுகளை உன்னுடைய கண்கள் திறந்தபடியே காணவும். ஏனெனில் அந்த கனவுகள் நனவாகும் நேரம் இதுதான். நீ இப்போது எழுதிய 9 எண்ணங்கள் உன்னுடைய வாழ்வில் 9 வாய்ப்புகளாக திறக்கின்றன. நீ எந்த திசையில் சென்றாலும் வெற்றி உன்னை எதிர்கொள்கிறது. நீ எங்கே பார்த்தாலும் சந்தோஷம் உன்னையே தேடி வருகிறது. நீ நினைத்ததை விடவும் பெரிய வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ தளராமல் தைரியமாக செயல்படு. உன் எதிரிகள் நீயே வெற்றி காணும் போது மௌனமாகிறார்கள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீ உன்னுடைய தைரியத்தால் உயர்ந்த நிலையில் இருக்கிறாய். என் தங்கமே, இந்த எண்ணத்தை நீ நாள்தோறும் எழுதி உன் மனதில் பதிக்க வேண்டும். 9 நாட்களுக்கு தொடர்ந்து எழுதும் போது உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் நிகழும். உன் மனதில் நம்பிக்கையின் ஒளி கிடைத்துவிட்டது. இனி அந்த ஒளி கருப்பை அகற்றும். உன் வாழ்க்கையின் குழப்பங்கள் தெளிவாகி ஓர் அமைதியான பாதை கிடைக்கும். நித்திகா தேவி உன் ஆசைகளை நனவாக்க தன்னை காத்திருக்கிறாள். நீ எழுதி வைத்ததை பார்த்து உனக்காக காத்திருந்த ஆசீர்வாதங்களை தருகின்றாள். உன் வாழ்க்கை இனி ஒளிமயமானதாக அமையும். எந்த முயற்சியும் வீணாகாது. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். நீ ஒரு நாள் நினைத்த அளவுக்கு மட்டும் அல்ல, நினைக்காத அளவிற்கும் செல்வாக்குடன் வாழப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கை இப்போது தொடங்குகிறது. உன்னுடைய பாதையில் வீழ்ச்சி இல்லை, உயர்ச்சி மட்டுமே.
உன்னுடைய வாழ்நாளில் சந்தோஷம் மட்டுமே இருக்கட்டும். உன்னுடைய வீடு புனிதமான இடமாக மாறட்டும். உன் குடும்பம் ஒருமித்த உறவாக மலரட்டும். இப்போது என் வார்த்தைகளை மூடி வைக்காதே. இதை உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்து. எப்போது மனம் குழப்பமடைகிறதோ உடனே இந்த எண்ணங்களை மீண்டும் எழுது. அது உன் மனதுக்கு புதுப்பித்தல் தரும். உன் உயிரை நம்பிக்கையால் நிரப்பும். உன்னுடைய வாழ்க்கை வறுமையற்றதாக மாறும். என் தங்கமே, உன்னுடைய முயற்சிகள் வெற்றி காணும் வரை நான் உன்னுடன் இருப்பேன். உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வேன். உன்னுடைய வெற்றியை உற்சாகமாக கண்டு மகிழ்வேன். நீ கையில் பிடித்த 9 வார்த்தைகள் உனக்கு வாழ்க்கையின் 9 சொர்க்க கதவுகளை திறக்கும். இப்போது தூங்கும் முன் அந்த எண்ணங்களை மனதார உச்சரிக்கவும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை நிரம்பட்டும். உன்னுடைய கைகள் செயல் செய்யட்டும். உன் காலடி தடங்கள் வெற்றியடையட்டும். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் இனிப்புடன் நிரம்பட்டும். நீ ஒரு நாள் நினைத்ததை விடவும் பெரியதாக வாழ்கிறாய். என் தங்கமே.